வளமாகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான நேரத்தை செலவிட்டு தான் ஆகணும். எனக்கு நேரம் இல்லை, எனக்கு ரொம்ப வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கவே முடியாது. ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. இந்த வாழ்க்கை உங்களுடையது. அப்போ உங்களுக்கு நேரம் இல்லையா? இதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு தானே பார்க்கணும். கண்டிப்பாக யோசிக்கணும் தான். நம்ம நாம் செதுக்கிக்கிறதுக்கு நம்ம யாருன்னு நமக்கு உணர வைக்கவும், நம்மளுடைய எண்ணங்களை செயல்களாக மாற்றவும் நமக்கான நேரங்கிறது ரொம்பவும் முக்கியம். அந்த செயல்பாடுகளில் வெற்றி பெறணும். நமக்கான கால நேரம் அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் அவசியம். ஒரு நாளோட துவக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு அழகானது. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்பவும் சக்தி வாய்ந்ததும் கூட. உங்களுடைய நேரத்தை நீங்கள் யார் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கான நேரங்கிறத மறந்து மட்டும் போயிடாதீங்க. அதிகாலையில் எழுந்துக்கிறது ரொம்பவும் நல்ல விஷயம். அதை முதல்ல பழக்கமாக்கிக்கோங்க. சரி, எழுந்துட்டால் மட்டும் போதுமா? இல்லை, நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே அங்கே தான் இருக்குது. இந்த வழக்கம், அதாவது அதிகாலையில் எழுந்துக்கிறதுங்கிற பழக்கம் வந்து உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு செல்லும். இது வெற்றியாளர்களோட வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களோட சான்றாகவே இருக்குது. அதிகாலையில் எழுந்தாச்சு, இப்போ என்ன பண்ணணும்? உங்களுடைய சிந்தனைகளையும் லட்சியங்களையும் உங்களை மனசில் இருக்க எல்லா வளமான எண்ணங்களையும் நீங்கள் மா நல்லபடியாக வளமானதாக மாற்றி அமைச்சிக்கணும். யாருக்காக நீங்கள் மாறணும்? உங்களுக்காக தான் நீங்கள் மாறணும். உங்களுடைய உண்மைத்தன்மையை தொலைச்சிட்டு நீங்கள் யாருக்காகவும் மாற வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி மாறினா அது நல்லாவும் இருக்காது, சரியாகவும் வராது. உங்களுடைய கொள்கைகளை எதுக்காக மாற்றிக்கணும்? அது உங்களுக்கு நல்லதாக அமையும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் உங்களுடைய கொள்கைகளை நீங்கள் மாற்றிக்கணும். உங்களுடைய நடவடிக்கைகளை நல்ல நடவடிக்கைகளையாக மாற்றிக்கோங்க. உங்கள் சூழ்நிலையை மாற்ற முயற்சி செய்யுங்க. உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றுங்க. உங்களுடைய பேச்சை குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை செயலில் வேகத்தை காட்டுங்க. உறுதியை வேகப்படுத்துங்க. உங்களுக்காக நீங்கள் ஒதுக்கிய நேரத்தில் உங்களோட வாழ்க்கையில் மாற்றி அமைக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பேச ஆரம்பிங்க. அதாவது உங்களுக்குள்ளே பேசுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை ஒரு புத்தகத்தில் எழுதுகிற பழக்கத்தை உருவாக்கிக்கோங்க. இன்னும் சில வருஷத்தில் நீங்கள் என்னவா இருக்க வேணும் அப்படிங்கிறத முதல்ல எழுதுங்க. நீங்கள் அடைய வேண்டிய குறிக்கோள்களை, உங்கள் லட்சியங்களை எழுதுங்க. நீங்கள் யாரையாவது சந்திக்க விரும்புகிறீங்களா? உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றி எழுதுங்க. நீங்கள் யாரை பார்க்க வேணும், எந்த இடத்துக்கு போக வேணும், எந்தெந்த இலக்குகளை அடைய வேணும் அப்படிங்கிறத தினந்தோறும் எழுதுங்க. தினந்தோறும் எழுதிக்கிட்டே இருங்க. இப்படி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நீங்கள் அடை அதாவது எல்லாமே நீங்கள் நினைக்கிற எல்லாமே ரொம்ப ரொம்ப சீக்கிரம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனந்தமான வாழ்வுக்கு ஆழ்மனதோட அற்புத சக்தியை பற்றிய விழிப்புணர்வுங்கிறது ரொம்பவும் அவசியம். ஏன்னா உங்கள் ஆழ்மனது தான் நீங்கள் தேவையானது, நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து தரும். உங்களை ரொம்பவும் சந்தோஷமாக வச்சுக்கும். இதை தினமுமே பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பானதாக அமையும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.